Thaiveedu மே மாத இதழ் 2024. எழுத்தாளர் மார்கரெட் அட்வுட் எழுதிய இரு கதைகள். பான் மற்றும் கெற்றூட் திருப்பி கதைக்கின்றாள். தமிழாக்கம் என்.கே. மகாலிங்கம், குரல் வடிவம் கு. பிரபு. மார்கரெட் அட்வுட் நவம்பர் 18, 1939 ஒட்டாவா, கனடாவில் பிறந்தவர். கவிஞர், நாவலாசிரியர், இலக்கிய விமர்சகர், சூழலியல் செயற்பாட்டாளர், கட்டுரையாளர் என்று எல்லாவிதமான இலக்கிய வகைமைகளினையும் எழுதி ஆங்கிலம் பேசும் இலக்கிய உலகில் மிகவும் புகழ் பெற்றார். 1961 இருந்து 18 கவிதை நூல்கள், 11 அபுனைவுகள், 9 குறும்புனைவுகள், 11 குழந்தைகளுக்கான நூல்கள், 2 கிராஃபிக் நாவல்கள் எழுதியிருக்கின்றார். அவருக்கு இருமுறை புக்கர் பரிசு, ஆதர் சி கிளார்க் பரிசு, கனேடிய ஆளுநர் விருது, பிரான்ஸ் காஃப்கா பரிசு, பென் அமெரிக்க நடுவம் அளித்த வாழ்நாள் சாதனையாளர் பரிசு போன்ற பரிசுகளும் விருதுகளும் கிடைத்துள்ளன. அவருடைய புனைவுகளை தழுவி சில திரைப்படங்களும் தொலைக்காட்சி படங்களும் எடுக்கப்பட்டுள்ளன. அவருடைய குறிப்பிடத்தக்க புனைவுகள் Surfacing, The You Handmaid's Tale, Cat's Eye, Elia's Grave, The Blind Assassin, Oryx and Crake and the Testaments ஆகியவையாகும். இவரின் தந்தை ஒரு பூச்சியியலாளர். அவர் காடுகளில் பூச்சிகளை தேடி அலைந்து ஆய்வு செய்தவர். அதனால் இவரின் இளமை காலம் வட கியூபெக் வனங்களிலே கழிந்தது. 16 வயதிலே அவர் தொழில்முறை எழுத்தாளராக வர வேண்டும் என விரும்பினார். டொரண்டோ பல்கலைக்கழகத்தில் இளங்கலை பட்டமும் மச்சுரெட்ஸிலே உள்ள ராட்கிளிஃப் பல்கலைக்கழகத்தில் முதுகலை பட்டமும் பெற்றார். அமெரிக்க எழுத்தாளரான ஜிம் போக் என்பவரை திருமணம் செய்து விவாகரத்தானவர். பின் கிரேம் கிப்சன் என்ற நாவலாசிரியருடன் கூடி வாழ்ந்தவர். அவருக்கு ஒரு மகள் உள்ளார். பாலினம், அடையாளம், மதம், தொன்மை, மொழியின் ஆற்றல், சூழலியல் ஆகியவை அவரின் படைப்புகளிலே அதிகம் கையாளப்பட்டவை. தொன்மம், தேவதை கதைகளிலே இளம் வயதிலிருந்தே ஆர்வம் கொண்டவர். அவற்றின் பாத்திரங்களை தன்னோக்கில் பார்த்தவர். மேல்வரும் முதல் கதை குறியீட்டு தன்மை கொண்டது. பிதாவே, எங்கள் அன்றாட உணவை எங்களுக்கு தாரும் என்ற பிரார்த்தனையுடன் அதை தொடர்புபடுத்தலாம். இரண்டாவது கதை ஹேம்லெட்டின் மனைவி கேட்ரூட் மகனுடன் உரையாடுவது போல அமைந்துள்ளது. இரண்டுமே தொன்மத்தை அடிப்படையாக கொண்டவை. முதலாவது கதைக்குள் செல்வோம். பான்.
ஒரு பான் துண்டை கற்பனை செய்யுங்கள். நீங்கள் கற்பனை செய்ய தேவையில்லை, அது உங்கள் சமையலறையிலேயே இருக்கின்றது. ஒரு பிளாஸ்டிக் பையில் பான் வெட்டும் கத்திக்கு பக்கத்தில். பான் கத்தி பழையது. அதை நீங்கள் ஓர் ஏலத்திலே வாங்கினீர்கள். அதன் மர கைப்பிடியிலே பான் என்ற சொல் செதுக்கப்பட்டுள்ளது. அந்த பையை திறந்து சுற்றியிருக்கும் தாளை இழுத்துவிட்டு ஒரு துண்டை வெட்டி எடுங்கள். அதன் மேல் வெண்ணெயை முதலில் பூசுங்கள். பிறகு வேர்க்கடலை வெண்ணெயை பூசுங்கள். பிறகு தேனை பூசுங்கள். அதன் மேல் மற்ற துண்டு பானை வையுங்கள். சில துளி தேன் உங்கள் விரல்களிலே வழியும். அதை நக்குங்கள். பானை சாப்பிட ஒரு நிமிடம் செல்லும். இந்த பானின் நிறம் பழுப்பு. வெள்ளைப்பானும் இருக்கின்றது குளிரூட்டும் பெட்டிக்குள். நீங்கள் வாங்கிய பானில் கரை துண்டும் இருக்கின்றது, நிரம்பிய வயிறு போல. அது பூஞ்சை பிடித்து கொண்டிருக்கின்றது. எப்போதாவது பானை நீங்களே செய்வீர்கள். உங்கள் கையால் அதை செய்யும் போது உங்களுக்கு அது திருப்தியாக இருக்கின்றது என்று நினைப்பீர்கள். இப்போது பஞ்சத்தை பற்றி கற்பனை செய்து பாருங்கள். ஒரு துண்டு பானையும் கற்பனை செய்யுங்கள். அவை இரண்டும் இருப்பது உண்மை. ஆனால் உங்கள் அறையில் ஒன்றுடன் மட்டுமே நீங்கள் இருக்கின்றீர்கள். இன்னொரு அறையில் நீங்கள் இருப்பதாக நினைத்து கொள்ளுங்கள். அங்கேதான் உங்கள் மனம் இருக்கின்றது. இப்பொழுது ஒரு மெலிந்த மெத்தையிலே சூடான அறையில் படுத்திருக்கிறீர்கள். சுவர்கள் காய்ந்த களிமண்ணால் செய்யப்பட்டவை. உங்கள் இளைய சகோதரி உங்கள் அறையிலே உங்களுடன் இருக்கின்றாள். அவள் பசியுடன் இருக்கின்றாள். அவளுடைய வயிறு உப்பி இருக்கின்றது. அவள் கண்களிலே ஈக்கள் மொய்த்துள்ளன. உங்கள் கையால் அவற்றை கலைத்து விடுகின்றீர்கள். கையிலே ஒரு துணி துண்டும் வைத்திருக்கிறீர்கள். அது ஊத்தை, அத்துடன் ஈரம். அதனால் அவள் உதடுகளையும் நெற்றியையும் ஒத்தி எடுக்கின்றீர்கள். அந்த ஒரு துண்டு பானைத்தான் நீங்கள் நாட்கணக்காக சேமித்து வைத்திருக்கின்றீர்கள். அவளைப் போலவே உங்களுக்கும் பசி. ஆனால் அவளைப் போல நீங்கள் அத்தனை பலவீனமாக இல்லை. அப்படி எத்தனை காலத்திற்கு இது நடக்கப் போகின்றது? எப்போ ஒருத்தர் பான் கொண்டு வருவார்? வெளியே போய் தின்பதற்கு ஏதாவது இருக்கின்றதா என்பதை பார்ப்பதற்கு எண்ணுகின்றீர்கள். ஆனால் வெளியே வீதிகளெல்லாம் பிச்சை எடுப்பவர்களும் சடலங்களும் தான் கிடக்கின்றன. உங்களிடம் உள்ள பானை நீங்கள் உங்கள் சகோதரியுடன் சேர்ந்து சாப்பிடப் போகிறீர்களா? அல்லது முழு பானையும் உங்கள் சகோதரிக்கே கொடுக்கப் போகின்றீர்களா? அல்லது அந்த பான் முழுவதையும் நீங்களே தின்னப் போகின்றீர்களா? ஏனென்றால் உங்களுக்கு உயிருடன் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் பலமானவள். அதை பற்றி தீர்மானிக்க உங்களுக்கு எவ்வளவு நேரம் பிடிக்கும்? இப்பொழுது ஒரு சிறைச்சாலையை கற்பனை செய்து பாருங்கள். உங்களுக்கு சொல்லாத இன்னும் ஒன்று அங்கே இருக்கின்றது. அது உங்களுக்கு தெரியும். அது உங்களுக்கு தெரியும் என்று சிறைச்சாலையை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பவர்களுக்கும் தெரியும்.
கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்காதவர்களுக்கும் தெரியும். நீங்கள் உங்கள் 30, 40, 100 நண்பர்களும் தோழர்களும் அதை சொன்னால் அவர்களை பிடிப்பார்கள், கொலை செய்யப்படுவார்கள். நீங்கள் அவர்களுக்கு சொல்ல மறுத்தால் இன்றிரவுதான் உங்களுக்கு கடைசி இரவு. அவர்கள் எப்போதுமே இரவைத்தான் தெரிவு செய்வார்கள். எனினும் நீங்கள் இரவை பற்றி சிந்திப்பதில்லை. ஆனால் உங்களுக்கு அவர்கள் தந்த அந்த பான் துண்டை பற்றி யோசிப்பீர்கள். அப்படி யோசிப்பதற்கு எவ்வளவு நேரம் எடுக்கும்? அந்த பான் துண்டு பழுப்பு நிறம், அதோடு அது புதிது. அது உங்களுக்கு மரப்பலகை தரையிலே விழும் சூரிய ஒளியை நினைவுபடுத்தும். ஒருமுறை உங்கள் வீட்டிலே இருந்த மஞ்சள் கிண்ணத்தை நினைவூட்டும். அந்த கிண்ணத்திலே அப்பிள்களும் பேரிக்காய்களும் வைக்கப்பட்டிருந்தன. அந்த கிண்ணமும் ஒரு மேசையின் மீது வைக்கப்பட்டிருந்தது. அதுவும் உங்களுக்கு நினைவில் இருக்கும். பசி அல்லது நோ அல்ல உங்களை கொல்வது. மஞ்சள் கிண்ணம் இல்லாமல் இருப்பதுதான் உங்களை கொல்கிறது. அந்த கிண்ணத்தை இந்த நேரத்தில் உங்கள் கையிலே பிடித்து வைத்திருக்க முடிந்திருந்தால் எதையும் உங்களால் தாங்க முடியும். அதை நீங்களே உங்களுக்கு சொல்லிக் கொள்ளுங்கள். உங்களுக்கு அளித்த பான் ஒரு நாசகாரத்தனம், துரோகம், அது வாழ்வல்ல. இன்னும் ஒரு காட்சியை கற்பனை செய்யுங்கள். முன்னொரு காலத்தில் இரண்டு சகோதரிகள் இருந்தார்கள். ஒருத்தி பணக்காரி, அவளுக்கு குழந்தைகள் இல்லை. மற்றவளுக்கு 5 குழந்தைகள். ஆனால் அவள் ஒரு விதவை. அவள் மிகவும் ஏழை. அவளிடம் உணவே எஞ்சியிருக்கவில்லை. அதனால் அவள் தன் சகோதரியிடம் சென்று பசிக்கு கொஞ்சம் பான் கேட்டாள். என்னுடைய குழந்தைகள் செத்து கொண்டிருக்கின்றார்கள் என்றாள். பணக்கார சகோதரி, எனக்கே போதிய அளவு பான் இல்லை என்று சொல்லி அவளை அவ்விடத்திலே இருந்து கலைத்து விட்டாள். பிறகு பணக்கார சகோதரியின் கணவன் வீட்டுக்கு வந்து தனக்கு ஒரு பான் துண்டை வெட்டினான். முதலாவது துண்டை வெட்டிய போது அதிலிருந்து சிவப்பு ரத்தம் சீறி பாய்ந்தது. அது என்னவென்று அனைவருக்கும் தெரியும். இது ஒரு பாரம்பரிய ஜெர்மன் தேவதை கதை. பான்துண்டை பற்றிய கதை உங்களுக்காக நான் செய்த கற்பனை. அது சமையலறை மேசைக்கு ஓரடி மேலே மிதந்து கொண்டிருந்தது. சாதாரணமான மேசைதான் அது. அதிலே எந்தவித பொறிக்கதவுகளுமே இல்லை. நீல நிற உண்கல துடைப்பு துண்டொன்றும் பானுக்கு பக்கத்திலே மிதந்து கொண்டிருந்தது. பானுடன் எந்தவித நூலும் துடைப்பு துண்டும் தொடுத்திருக்கவில்லை. சீலிங்குடனோ கூட தொடுத்திருக்கவில்லை. மேசையுடனும் தொடுத்திருக்கவில்லை. கையை விட்டு மேலேயும் கீழேயும் தடவி பார்த்து அதை நிரூபித்தார்கள். ஆனால் நீங்கள் பானை தொடவில்லை. தொடுவதற்கு எது உங்களை தடுத்தது? பான் உண்மையில் இருக்கிறதா? சும்மா அது ஒரு பிரமையா? உன்னை நான் ஏமாற்ற பார்த்தேனா என்று பார்ப்பதற்கு நீங்கள் நினைக்கவில்லை. அங்கே பான் இருக்கிறது என்பதை நீங்கள் கண்ணாலே கண்டீர்கள். அதிலே எந்த சந்தேகமும் இல்லை. அதை உங்களால் மணந்தும் கூட பார்க்க முடிந்திருக்கும். அது நுரைமம் போல மணத்தது. அதோடு அது ஓரளவு திண்மமாகவும் இருந்தது, உங்கள் மேற்கைகளைப் போலவே. ஆனால் அதை நீங்கள் நம்புவீர்களா? அதை நீங்கள் உண்பீர்களா? அதை அறிய நீங்கள் விரும்பவில்லை. அதை எண்ணி பாருங்கள்.
இரண்டாவது கதைக்குள் செல்வோம். கெற்றூட் திருப்பி கதைக்கிறாள். உன்னை ஹாம்லெட் என்று அழைப்பது தவறு என்றுதான் எப்பொழுதும் நினைப்பதுண்டு. அதாவது ஒரு சிறுவனுக்கு கொடுக்கப்பட்ட பெயர் எப்படியானதாக இருக்க வேணும்? அது உன்னுடைய அப்பாவின் எண்ணமாகத்தான் இருக்க வேணும். அப்படி அவருடைய பெயரில் தான் அழைக்க வேண்டும் என்பது அவரின் எண்ணம். அது அவரின் சுயநலம். பள்ளியிலே படிக்கும் மற்ற குழந்தைகள் அதற்காக உன்னை உயிர் போக மட்டும் கேலி செய்திருப்பார்கள், பட்ட பெயர்கள் சூட்டியிருப்பார்கள், பன்றி இறைச்சியை பற்றிய மோசமான பகுடிகளை சொல்லியிருப்பார்கள். நான் உன்னை ஜோர்ஜ் என்றுதான் அழைக்க விரும்புகின்றேன். நான் என்னுடைய கைகளை பிணையவில்லை, என் நகைப்பூச்சை காய வைத்துக் கொண்டிருக்கின்றேன். கண்ணே, நீ என் முகம் பார்க்கும் கண்ணாடியுடன் விளையாடாதே. அது நீ உடைக்கும் மூன்றாவது கண்ணாடியாக இருக்கப் போகிறது. ஓம், நான் அந்த படங்களை பார்த்திருக்கின்றேன். மிக்க நன்றி. உன்னுடைய அப்பா குளோடிசியலும் பார்க்க அழகானவர். உயர்ந்த நெற்றியும் அழகாக வளைந்த மூக்கும் உடையவர். அத்துடன் சீருடையில் பெரிதும் எடுப்பாகவும் இருப்பார். ஆனால் அழகு மட்டும் போதுமானதல்ல, சிறப்பாக ஓர் ஆணுக்கு. இறந்தவர்களை பற்றி அப்படி கூடாமல் கதைப்பது எனக்கு அழகில்லை. ஆனால் உன்னுடைய அப்பாவை பற்றி நான் சுட்டி காட்டும் நேரம் வந்துள்ளது. அதாவது உன் அப்பாவை பற்றி வேடிக்கையாக பேசுவது சரியல்ல. அவர் ஒரு உயர்ந்த குடிமகன், உண்மை. ஆனால் குளோடிசியோ இடைக்கிடை மது அருந்து விரும்புபவர், நல்ல உணவை விரும்புபவர், சிரித்து மகிழ்ச்சியாகவும் இருக்கவும் விரும்புவார். நான் சொல்வது உனக்கு புரியும் என்று நினைக்கின்றேன். உன் தற்தூய்மை உணர்வு என்ற உன் கொள்கையால் நீ அதை புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம். கண்ணே, இன்னொன்று, உன் சிறிய தந்தையை ஊதி பெருத்த அரசர் என்று பகடி பண்ணாதே. அவர் சிறிது மொத்தமானவர்தான். அப்படி சொல்வது அவருடைய உணர்ச்சிகளை புண்படுத்திவிடும். எதன் துர்மணம் வீசும் வியர்வை அது? என்னுடைய படுக்கையில் நிச்சயமாக எண்ணெய் பிசுபிசுப்பில்லை. அது என்னவாக இருந்தாலும் உண்மையிலே அது ஒரு மோசமான பன்றி தொட்டிதான். அது உன் பிரச்சனை அல்ல. ஆனால் கிழமைக்கு 2 தரம் படுக்கை விரிப்புகளை நான் மாற்றுகிறேன். நீ செய்வதிலும் பார்க்க அது அதிகம். விட்டின்பெர்க்கில் உள்ள மாணவர்களின் சேரியான பன்றி தொட்டியை வைத்து மதிப்பிட்டு பார்த்தால் அது உனக்கு புரியும். நான் உன்னை அந்த இடத்திலே வந்து இனிமேல் பார்க்க மாட்டேன். வருகின்றேன் என்பதை உனக்கு முன்னெச்சரிக்கை செய்யாமல் வரமாட்டேன். உன் சலவைக்கு போடும் உடுப்புகளை நீ வீட்டுக்கு கொண்டு வரும்போது எப்படி பார்த்தாலும் அதுவே அதிகமில்லை என்பதை பார்த்திருக்கிறேன். கருத்த காலுறைக்குள் முடிந்து விட்டன என்பதனால் மட்டுமே அவற்றை கொண்டு போய் வருகிறாய். நான் உனக்கு ஒன்று சொல்கிறேன். எல்லோருக்கும் வியர்வை வரும். உனக்கு அது விரைவிலே தெரிய வரும். உண்மையான தோழி என்றால் ஒருத்தி உனக்கு பல உதவிகள் செய்வாள். அந்த வெளிறிய பசையொட்டிய முகம் கொண்ட அந்த பெண்ணைப் போலல்ல. அவளுடைய பெயர் என்ன?
என்னை தொடாதே என்று சொல்லும் இறுக்கமான மார்பு கச்சை அணிந்த அவள் வான்கோழியை உள்ளே வைத்து தூக்கி கட்டிய அவள் போலல்ல. என்னை கேட்டால் அந்த சிறுமியின் ஏதோ ஒரு குறை இருக்கிறது என்றுதான் சொல்வேன். ஆளுமை குறைபாடுள்ள ஒருவள். ஒரு சிறிய அதிர்ச்சியும் அவள் மனதை நிலைகுலைய வைத்துவிடும். அவளை விட்டு விட்டு யதார்த்தமான ஒரு பெண்ணை தேடு. வைக்கோல் போரிலே அவளுடன் உருண்டு களித்து விளையாடு. அதன் பிறகு பன்றித் தொட்டி பற்றி என்னையுடன் பேசு. இல்லை கண்ணா, எனக்கு உன்னுடன் கோபமில்லை. ஆனால் சில வேளைகளில் நீ ஒரு திமிர் பிடித்தவன் என்று உனக்கு சொல்லத்தான் வேண்டும். உன் அப்பாவைப் போல. அதை உன் அப்பா தசை பிரச்சனை என்று சொல்லுவார். அது நாய்ப்பீ என்று நீ நினைக்கிறாய். இளம் வயதில் இருப்பவரிடம் அது இருப்பதை மன்னிக்கலாம். அவர்கள் எப்போதுமே சகிப்புத்தன்மையற்றவர்கள். ஆனால் அவன் வயதில் இருப்பவருடன் வாழ்வது மிகவும் கஷ்டம். அதை சொல்ல தேவையில்லை. நீ ஒரு தனிப்பிள்ளையாக பிறக்காமல் இருந்திருந்தால் எங்கள் இருவருக்கும் நல்லதாக இருந்திருக்கும். அதற்கு நீ யாருக்கும் நன்றி சொல்ல வேண்டும் என்று நீ உணர்ந்திருப்பாய். நான் எதையெல்லாம் சகித்து கொண்டேன் என்பது உனக்கு புரிந்திருக்காது. ஒவ்வொரு முறையும் அதை கண்டும் காணாது போல் இருந்திருக்கிறேன். ஆனால் அது என்னை மிகவும் வேதனைப்படுத்தியும் உள்ளது. ஓ, என்ன நினைக்கிறாய்? உன் தந்தையை குளோடிசியஸ் கொன்றான் என்றா? சரி, இரவுணவு மேசையில் நீ அவரை மிகவும் அவமதித்தாய் என்பதில் வியப்பு ஏதும் இல்லை. எனக்கு அது தெரிந்திருந்தால் உன்னை நான் உடனடியாக திருத்தியிருப்பேன். அது குளோடியஸ் இல்லை கண்ணா, கொன்றது நான் தான். நன்றி.